வணக்கம் நண்பர்களே, Israel Palestine அப்டேட் அண்மை செய்திகள் என்னன்னு பார்க்கலான்னு பார்த்தோம்னா, அண்மை செய்திகள் பெருசாக ஒன்றும் இல்லை. இன்றைக்கி சாயங்காலமாக அண்மை செய்திகள் என்னன்றதை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நேற்றைய காணொலியில் நான் ஒரு கேள்வியோடு முடிச்சிருந்தேன். இந்த ஜான் கிர்பி போன்றவர்கள்லாம் எதனால் இப்படி கண்மூடித்தனமாக இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள், அதன் பின்னணி என்ன அப்படின்ற செய்தி ஒன்று பார்க்க போகிறோம். அடுத்ததாக பஹ்ரைன் மன்னர் வந்து என்ன பேட்டி கொடுத்துருக்கிறார், ஹமாஸுக்கு எதிராக ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார், அது என்ன செய்தின்றதையும் பார்க்க போகிறோம். மூணாவதாக பாகிஸ்தானை ஒழித்து கட்டுவதற்கு அமெரிக்கா தயாராகிவிட்டது, அதை பற்றிய பின்னணி செய்திகள் என்ன அப்படின்றதை இன்றைக்கி பார்ப்போம். அண்மை செய்திகள் அப்டேட் என்னன்றது, புதுசாக என்ன அப்டேட் வந்திருக்குன்றதை பார்த்துட்டு சாயங்காலம் 7 மணிக்கு சொல்கிறேன். இப்போது முதல்ல ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம், செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. முதல் செய்தி என்னென்னா, நாம் நேற்று கேட்ட கேள்வி தான், இப்படி இவர்கள் கண்மூடித்தனமாக இஸ்ரேலை ஆதரிப்பதன் காரணம் என்ன அப்படின்னு. அதுக்கு அதை தெரிந்து கொள்வதற்கு ஒரு வீடியோ போடுறேன், அந்த வீடியோ பார்த்துருங்க.
How did Israel gain so much power over the United States? It comes in four parts. Level 1, bribery, creating the mega donors. Level 2, blackmail. Level 3, the media. And level 4, the origin.
விஷயம் ஏன் நடக்குது அப்படின்றத இதில் விளக்கியிருக்காங்க கொஞ்சமாக. அதை இன்னும் தெளிவாக சொல்கிறதா இருந்தால் 4 வகையான வேலைகளை செய்கிறாங்க. ஒன்று, பிரைப், லஞ்சம் கொடுப்பது. ரெண்டாவது பிளாக்மெயில் பண்ணுறது. மூணாவது மீடியாவை கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்வது. நாலாவது ஆரிஜின், ஒவ்வொருவரின் பிறப்பு எங்கே அப்படின்றத வச்சு அவங்கள மிரட்டுறது. இதில் பிரைப் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலத்திலிருந்தே எப்போ கடந்த 75 ஆண்டுகளாகவே இதை ஒரு நெட்வொர்க் வேலையாக செஞ்சிட்ருக்கிறாங்க. எப்படின்னா, U.S. வந்து இஸ்ரேலுக்கு பொருளாதார உதவி செய்யும், சரியா? அந்த பொருளாதார உதவியாக பணம் வந்தோடனே என்ன ஆகும்னா, அது இரண்டாக பிரிக்கப்படும். ஒரு பாதி இஸ்ரேல் நாட்டு பொருளாதார வளர்ச்சிகளுக்கு போன்ற பணிகளுக்கு பயன்படுத்தப்படும். இன்னொரு பாதி மறுபடியும் அமெரிக்காவுக்கு யூதர்களால் கொண்டு வரப்படும். கொண்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய செக்ரட்டரிஸ்லாம் இருக்காங்கல்ல, இங்கே நம்ம மந்திரி எம்எல்ஏன்னு சொல்கிறோமே, அது மாதிரி இருக்கவங்களெல்லாம் அங்கே செக்ரட்டரின்னு சொல்கிறாங்க. அவர்களுக்கு லஞ்சமாக பணம் கொடுப்பது. அப்போ லஞ்சமாக பணத்தை கொடுத்து என்ன பண்ண வேண்டியது, நீங்கள் மேலும் மேலும் இஸ்ரேலுக்கு பொருளாதார உதவி பண்ணுங்க, பண்ணுவதற்கு நீங்கள் காங்கிரஸில் பேசணும். நம்ம இங்கே பார்லிமெண்ட்டுன்னு சொல்கிறோம், அமெரிக்காவில் காங்கிரஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ காங்கிரஸில் நீங்கள் மறுபடி மறுபடி இவங்களுக்கு லஞ்சம் கொடுத்து உதவி செய்ய, பொருளாதார உதவி செய்யுங்கன்னு பேச வைக்கிறது. அப்போ என்ன ஆகும், இது தொடர்ச்சியாக ஒரு சைக்கிளாகவே போயிட்டே இருக்கும். U.S.இல் காங்கிரஸில் அப்புறம் ஒரு இதை தீட்டி, ஒரு திட்டம் தீட்டி ஒரு தீர்மானத்தை பாஸ் பண்ணி, சரி இந்த முறை இந்த ஆண்டு இஸ்ரேலுக்கு ஒரு $100 பில்லியன் நிதி உதவி, கடன் கிடையாது, கடன்னா திருப்பி கட்டணும், இது வந்து நிதி உதவி அப்படின்னு சொல்லி இங்கே அனுப்பிச்சி விட்டா என்ன பண்ண வேண்டியது, $50 பில்லியன் மறுபடியும் கொண்டாந்து இங்கே இருக்கிற அங்கே இருக்கிற எம்பிக்களுக்கு எல்லாருக்கும் லஞ்சமாக கொடுக்குறது. இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் 75 ஆண்டுகளாக தொடர்ந்து இஸ்ரேலுக்கு நிதி உதவி அமெரிக்காவிலேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. இதை தாண்டி சில பேர் இருப்பாங்க, பில் கிளின்டன் போன்றவர்கள்லாம் என்ன பண்ண வேண்டியதுன்னா, அவங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கும்போது அவங்களோட வீக் பாயிண்ட் என்னன்றதை பார்த்துக்கிறது, பார்த்துக்கிட்டு அதை வச்சு அவங்கள மிரட்டுறது. இப்போ பில் கிளின்டன் அவர் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் மோசமாக நடந்து கொண்டார், கொஞ்சம் வீக்காக நடந்துக்கிட்டார். அந்த மோனிகா லெவின்ஸ்கி அப்படின்ற பெண்மணி கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் கழித்து அந்த இவர் பில் கிளின்டனோட விந்து அணுக்கள் பட்ட உள்ளாடை ஒரு ஜட்டியை பத்திரமா வச்சுருந்துருக்கிறாங்க. அப்போ இது என்ன திட்டம்னு யோசிச்சு பாருங்கள். அதாவது அந்த மோனிகா லெவன்ஸ்கி என்ற பெண்மணி இந்த யூத கூட்டத்தால் ஏவப்பட்ட ஒரு நாய். அதுதான் என்ன பண்ணியிருக்கு, போய் பில் கிளின்டனை செடியூஸ் பண்ணி மயக்கி அந்த ஹனி ட்ராப்பில் மாட்ட வச்சு அந்த விந்தணுக்கள் பட்ட ஜட்டி இருக்குன்னா என்ன ஆகும், டிஎன்ஏ டெஸ்ட்டில் எடுத்தால் அது பில் கிளின்டன்னு தெரிஞ்சிடும். என்னுடைய உள்ளாடையில் இல்லை பில் கிளின்டனோட விந்தணுக்கள் பட்ட உள்ளாடை என்கிட்ட எப்படி வரும் அப்படின்னு கேட்டால் முடிஞ்சு போச்சு, அந்த ஆள் காலி அப்படின்றத மிரட்டுறதுக்காகவே அந்த ஜட்டியை பல காலமாக வச்சிருந்து பில் கிளின்டனை மிரட்டி எத்தனை முறை அந்த வேலைகளை அவங்க வேணுங்கிற வேலைகளை செஞ்சுக்கிட்டாங்களா தெரியாது. கடைசியாக பில் கிளின்டனை எக்ஸ்போஸ் பண்ணது எப்போது அவர் ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் முடியாதுன்னு சொன்னதுக்காக தான் எக்ஸ்போஸ் பண்ணாங்க. அப்போ பில் கிளின்டன் வந்து நம்ம வந்து பாதிக்கப்பட்டவராக தான் பார்க்கணும் போல இருக்குது. சரியா? நான் கூட முதல்ல என்ன நினச்சேன், இந்த பெண்மணி பாவமாச்சேப்பா, ஒரு பொண்ணை எப்படி பண்ணிட்டானே அப்படின்னு. ஆனால் அந்த அம்மா வந்து 15 வருஷமாக அந்த ஜட்டியை பத்திரமா வச்சுருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? அதை வைத்துக்கொண்டு 15 ஆண்டுகளாக அவரை மிரட்டிட்டு இருந்திருக்காங்கன்னு அர்த்தம். புரியுதா? மிரட்டி இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படு செயல்படுன்னு. இது வந்து ஒரு உதாரணம் தான். இது போல் பல உதாரணங்கள் நம்ம சொல்லலாம். அது போல் பலரை இது போல் 75 ஆண்டுகளாக பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. மூணாவது என்ன பண்ண வேண்டியது, மீடியா. மீடியாவை எடுத்துக்கிட்டு தான் தான் விக்டிம், தான் தான் விக்டிம், இஸ்ரேல் மக்கள் தான் பாதிக்கப்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள்னு தொடர்ந்து இதை பரப்புறது, எழுத வைக்கிறது, இந்த வேலைகளெல்லாம் செய்வது. நாலாவது ஆரிஜின். யாராவது எல்லாரும் மனிதர்களுமே வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ அவர்களுக்கு பின்னால் ஒரு பின்புலத்தில் எப்போதோ எங்கேயோ ஒரு தவறு நடந்திருக்கும். தப்பே செய்யாத மனிதன் உலகத்தில் யாருமே இருக்க முடியாது இல்லைங்க. அதுதானே வள்ளுவர் சொல்லுவார், குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். ஒருவரிடம் நல்ல குணமும் இருக்கும், குற்றமும் இருக்கும். இந்த இரண்டில் எது அதிகமாக இருக்கிறது அப்படின்றத வச்சு தான் நாம் அவரை பார்க்கணுமே தவிர, இவர் தப்பு செஞ்சிருக்காரு பாருங்க அதனால இவர் கெட்டவர், இவர் இந்த ஒரே ஒரு நல்லது செஞ்சிருக்காரு பாருங்க அதனால இவர் நல்லவர் அப்படின்லாம் நம்ம பிரிக்கக்கூடாதுன்னு வள்ளுவர் நமக்கு அழகாக ஒரு கைடு கொடுத்துருக்கிறார். அப்போ இவர்கள் வேலை என்னென்னா, இந்த மாதிரி ஆட்களின் முக்கியமான இடத்துல இருக்கக்கூடியவர்களின் பலவீனமான மொமெண்ட் என்ன, அவங்க சின்ன வயசில் ஏதாவது பண்ணியிருக்கலாம், ஒரு கடையில் கூட ஏதாவது சாக்லேட் திருடிருக்கலாம்னு வச்சுக்கிங்களேன், அது மாதிரி வச்சுங்க எதையாவது ஒரு ஆரிஜினை தேடி பிடிச்சி எடுத்து அதை சொல்லி மிரட்டுறது. புரியுதுங்களா? இது எவ்வளோ ஒரு கேவலமான செயல்னு பாருங்கள். இந்த 4 வேலையை செய்து தான் இன்டைரக்டாக மிரட்டி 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 அமெரிக்காவின் மொத்த காங்கிரஸே தங்களுடைய கைப்பிடிக்குள் வைத்துக் கொள்வது போல, அதான் அமெரிக்க மக்களின் வரி பணத்திலிருந்து இஸ்ரேலுக்கு நிதி உதவி செய்ய சொல்லி அந்த பணத்தை எடுத்து அமெரிக்க எம்பிக்களுக்கு லஞ்சம் கொடுத்து அவர்கள் மூலமாக மறுபடியும் மேலும் மேலும் இஸ்ரேலுக்கு பண உதவி செய்யணுன்ற மாதிரி மிரட்டுறது, அவர்களை ஏதாவது ஒரு சிக்கலில் சிக்க வச்சு அதை ஆதாரமாக எடுத்து வச்சுக்கிட்டு பிளாக்மெயில் பண்ணுறது, எக்ஸ்டார்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது பண்ணுறது, மீடியா மூலமாக லாபி பண்ணுறது, அதை தாண்டி தனிப்பட்ட நபரின் ஆரிஜினை தேடி பிடிச்சி அவர் மிரட்டுறது, இப்படி பல்வேறு வகைகளில் இவர்கள் இந்த குடைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதை தாண்டி பஹ்ரைன் மன்னர் என்ன பேசினார்ன்ற வீடியோ போடுறேன், அதை பாருங்கள்.
I condemn Hamas unequivocally. This is so everybody in the room can understand that I stand on the side of civilians and innocents and not on the side of political posturing. The attacks on October 7th were Barbaric, were, how can I put it? They were horrific. They were indiscriminate. They killed women, children, elderly, did not matter. They hit civilian institutions and they hit military targets. And on top of that, it seems it's okay now to grab hostages and take them away and speak about it as if it's an act of war. That is something that we condemn.
இவர் வந்து பார்த்திங்களா ரொம்ப நல்லவராம், ரொம்ப நல்லவர் மாதிரி ஹமாஸை நான் மிகவும் கடுமையாக எதிர்க்கிறேன், அவர்கள் அக்டோபர் 7ஆம் தேதி செஞ்சதெல்லாம் தப்பு. அப்போ அக்டோபர் 7க்கு முன்னாடி என்ன சார் நடந்தது, அதை நீங்கள் பார்க்கவே இல்லைங்களா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டோம்னா இவங்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டாங்க. ஏனெனில் இவர்கள் அனைவரும் அமெரிக்காவின் ஏஜென்ட்டுகளாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இவர்களால் அமெரிக்காவை எதிர்த்தெல்லாம் பேச முடியாது. பஹ்ரைன் நாடு ஒரு சிறப்பு என்னென்னா, மக்கள் பூரா ஷியா பிரிவினர், மன்னர் குடும்பம் மட்டும் சுன்னி பிரிவினர். அதனாலேயே இவர்களுக்கு இந்த ஹமாஸை பிடிக்காது. ரெண்டாவது காரணம், இவர்கள் மிகச்சிறிய நாடு மட்டும் இல்லை, ஒரு போர்ட்டையே எழுதி கொடுத்துட்டாங்க பஹ்ரைனில். எதுக்கு? யூஎஸ் நேவிக்காக ஒரு போர்ட்டையே எழுதி கொடுத்துட்டாங்க, நீயே வச்சுக்கோ அப்படின்னு. அவங்க அங்கே தனியாக ஒரு பெரிய படை தலைமை வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்படியாக இவர்களெல்லாம் அமெரிக்காவின் கைகூலிகளாக திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். இதை தாண்டி இன்னொரு செய்தி என்ன சொன்னால், பாகிஸ்தானை அழிப்பது. அந்த செய்தி என்னன்றதை இந்த வீடியோவில் பார்த்துருங்க.
President Obama's speech, and you said, that Pakistan is the new target. However, he's saying that Pakistan and the United States have to have this important partnership. What's going on there then?
The goal, once again, is to destroy Pakistan as an energy corridor between Iraq, Iran, other countries in the Middle East that produce oil, and China, because that's where a pipeline could go. The pipeline could start in Iraq, it could go to Iran, it can go up through Pakistan, cross the Himalayas, above Kashmir, go into China. This would be oil going towards China and Chinese economic influence coming into the Middle East and essentially cutting out the Anglo-Americans.
And how is that going to happen, the destruction of Pakistan?
The idea is to provoke a civil war. In other words, take the existing civil war inside Afghanistan and massively export it. The U.S. would possibly consider a direct attack on Pakistan, but they can't because Pakistan is too big and it has nuclear weapons. So there's nuclear deterrence. The only way to do it is to take the Pashtun population in Afghanistan and Pakistan, rile them up into an independence movement, do the same thing with the people in Baluchistan, and with that you've carved Afghanistan, you've broken Pakistan into four pieces or three, and you've even started to carve Iran because those Baluchis are a peripheral group of the Iranians.
பார்த்துட்டீங்களா? இப்போ இது என்ன நடந்திருக்குன்னா, இவர்களுக்கு வந்து இந்த இடத்துல குடைச்சலை கொடுக்கறது ஈரான்.
ஈரான் மூலமாக என்ன பண்ண பிளான் வச்சுருக்காங்கன்னா, ஈரான்லேருந்து சைனா வர ஒரு பைப் லைன் போட போகிறாங்க. அந்த பைப் லைன் பாகிஸ்தான் வழியாக போய் பாகிஸ்தானிலிருந்து இமயமலையை தாண்டி, இமயமலைக்கு உள் இந்த பக்கம் வர முடியாது, இமயமலையோட அந்த சைடு வழியாக அந்த பைப் லைனை கொண்டு போய் சைனாவுக்கு நேராக கொண்டு போக போகிறாங்க. அப்படி கொண்டு போகும்போது அந்த பைப் லைன் என்ன ஆகும்னா, ரஷ்யா போயும் சைனாவுக்கும் போகும். அப்போ ரஷ்யாவுக்கும் சைனாவுக்குமான இந்த எண்ணெய் வர்த்தகம் என்பது வெகு சுலபமாக நடக்கும். ரஷ்யாவுக்கு எண்ணெய் வெளியே இருந்து தேவையில்லை, ஏன்னா அவங்கள்ட்டே நிறைய இருக்குது, அவங்க அதே அவங்களே வெளியே விற்கிறாங்க. சரியா? அப்போ இந்த பாகிஸ்தானை அழிப்பதற்கு என்ன செய்வாங்க? பாகிஸ்தான் மீது போர் தொடுப்பார்களா அப்படின்னா போர் தொடுக்க மாட்டாங்க. ஏன்? ஏன்னா நியூக்ளியர் வெப்பன் வச்சுருக்கிற நாடு. சரியா? பாகிஸ்தான் நியூக்ளியர் வெப்பன் இருக்குது. ஸோ தாக்குதல் நடந்தால் பாகிஸ்தான், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நியூக்ளியர் வெப்பன் தயாரித்து விட்டார்கள் ஒரு நாடு அப்படின்னு சொன்னால் அந்த நாட்டின் மீது எந்த நாடும் போர் தொடுக்காது. ஏன்னா சண்டை போட்டால் பதிலுக்கு அவங்க கொண்டாந்து நியூக்ளியர் பாம்பு போடுவான், மொத்தமாக நாடே அழிஞ்சு போயிடும், உலகமே அழிஞ்சு போயிடும். அதனால யாரும் நியூக்ளியர் வெப்பன் வைத்திருப்பவர்களிடம் சண்டைக்கு போக மாட்டாங்க. நியூக்ளியர் வெப்பன் இல்லாதவங்கள்ட்ட தான் போவாங்க. அப்போ இவர்கள் பாகிஸ்தான் மீது போர் தொடுக்க முடியாது. காரணம், பாகிஸ்தானிடம் நியூக்ளியர் வெப்பன் இருக்குது. அப்போ என்ன செய்வாங்க? பாகிஸ்தானிலும் ஈரானிலும் மிகப்பெரிய தலைவலியாக இருப்பது அந்த பலூச்சிஸ்தானை சேர்ந்த பலூச்சி மக்கள் தான் ஒரு பெரிய தலைவலி. அவங்க எங்களை விட்டுருங்க, நாங்கள் தனியாக போகிறோம்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறான். ஈரானில் இருக்கக்கூடியவர்களும் சரி, பாகிஸ்தானில் இருப்பவர்களும் சரி, அவர்கள் பாகிஸ்தானில் இருக்கணும் என்ன சொல்கிறான், என்னை விட்டுரு, நானும் அந்த ஈரான் பார்டரில் இருக்கக்கூடிய பலூச்சிஸ்தான் மக்களும் சேர்ந்து ஒன்றா நாங்கள் தனி நாடாக இருந்துக்கிறோம் அப்படின்னா. இப்போ அமெரிக்காவின் திட்டம் என்னவென்றால், பாகிஸ்தானையும் ஈரானையும் அழிக்க வேண்டும் என்றால் யாரை செய்ய தூண்டி விடணும்? பலூச்சிஸ்தான் மக்களை தூண்டிவிட வேண்டும். அப்போ இவர்கள் காலம் காலமாக செய்து கொண்டு இருக்கும் வேலையே இதுதான். என்ன பண்ணுறாங்க? முதல்ல ஆப்கானிஸ்தானை காலி பண்ணணும்னு தாலிபானை கிரியேட் பண்ணுறாங்க. அப்புறம் தாலிபானை காலி பண்ண ட்ரை பண்ணும்போது அல்கொய்தா வருதுன்னொடனே அல்கொய்தாவை காலி பண்ணுன்றாங்க. அடுத்தால பார்த்தீங்கன்னா ISIS அமைப்பை உருவாக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெஸ்புல்லாவை உருவாக்குறாங்க. இவங்கெல்லாம் தானாக உருவானதில்லை, இது எல்லாமே அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து உருவாக்கிய போராளி குழுக்கள். அவர்கள் உருவாக்கிய போது அவர்களின் நோக்கம் வேறையாக இருந்தது. உருவான பிறகு அந்த குழுக்கள் வந்து முழிச்சுக்கிட்டாங்க. எவ்வளோ நாள் முட்டாளாக இருப்பான், முழிச்சுக்கிட்டாங்க. முழிச்சுக்கிட்டு அவங்க தங்களுடைய பணிகளை அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதை இஸ்ரேலாலும் அமெரிக்காவாலும் ஒன்றும் பண்ண முடியலன்றது தான் அவர்களுக்கு எரிச்சலாக இருக்குது. ஏன்னா அமெரிக்காவோட அரசாங்கமே இஸ்ரேலின் கைப்பிடியில் தான் இருக்குன்றதை நம்ம பார்த்துட்டோம். எப்படி எய்டுன்னு சொல்லி பணத்தை வாங்க வேண்டியது, அந்த பணத்தை வைத்து இதை மாதிரிலாம் கிறுக்குத்தனமாக நம்மளால் குயுக்தியாக நம்மளாலாம் யோசிக்க முடியாது. ஒரு நலத்திட்டத்துக்காக பணம் கொடுத்துருக்காங்க, அந்த நலத்திட்டத்தை செஞ்சு அந்த மக்களுக்கு நல்லது செய்வோம்னு யோசிக்கணும். அந்த பணத்தை வாங்கி இன்னொருத்தனுக்கு லஞ்சத்தை கொடுத்து அவனை தான் கண்ட்ரோலில் எடுக்கிறதுன்ற வேலை.
இப்போ பாகிஸ்தானையும் ஈரானையும் ஒரு சேர காலி செய்யணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவுக்கு இந்த பலூச்சிஸ்தான் மக்களை தூண்டிவிட்டு அடுத்த ஒரு போராளி குழுவை உருவாக்கப் போகிறார்கள். இது விரைவில் நடக்கும். இந்த போராளி குழுக்கள் வந்து ஏற்கனவே 2015 வந்து கிட்டத்தட்ட அடங்கிருச்சு. இந்த போராளி குழுக்கள் ஏற்கனவே 2015 ஒரு மாதிரி அடங்கிட்டாங்க. அது அவர்களின் தலைவரை வந்து தூக்கில் போட்டாங்க. தூக்கில் போட்டதோட அது ஒரு மாதிரி முடிஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் அவங்கள ரிவைவ் பண்ண போகிறாங்க. அதாவது இவர்களுக்கு வேணும்னா அந்த அடியாள் கூட்டத்துக்கு பணத்தை கொடுத்து அடியாள் கூட்டமாக அவர்களை பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்வது. அவர்கள் வேறு ஒரு நோக்கத்துக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க, அவர்களுக்கு இவர்கள் பணம் கொடுத்து தங்கள் நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வது. இப்போ பாகிஸ்தானை காலி பண்ணணும், ஈரானையும் காலி பண்ணணும் அப்படிங்கிறது தான் அமெரிக்காவின் அடுத்த செயல் திட்டமாக இருக்குது. அப்படின்றதுலேருந்து தொடர்ந்து இன்னைக்கு இதுக்கு அப்புறம் வரக்கூடிய Israel Palestine அப்டேட் செய்திகள் என்ன வந்திருக்குன்னு பார்த்துட்டு மாலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.